அனைவருக்கும் வணக்கம். Erode மாவட்டத்தில் வெறும் 67% தான் ஓட்டர் டர்ன் அவுட் ரேஷியோ இருந்திருக்குது. இதோட அர்த்தம் என்னன்னா, நகராட்சி பகுதிகளில், மாநகராட்சி பகுதிகளில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட் பண்றதுக்கும் வர்றதில்லை. அவங்க எல்லாம் கண்டிப்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி விடுமுறையா இருக்கு, வீட்டுல இருக்காம அவங்க அவங்களுடைய போலிங் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு ஓட்டு போட்டா கண்டிப்பா இந்த 100% இலக்கினை நம்ம கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும்.
100% ஓட்டுப்பதிவு, நேர்மையான ஓட்டுப்பதிவு, நம் ஜனநாயகத்தை காப்போம், யாருக்கும் அடிபணிய மாட்டோம், நம்முடைய வாக்கை விற்பனை செய்ய மாட்டோம்.
உங்க மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொன்ன மாதிரி வந்து ஓட்டு டேர்ன் அவுட் வந்து 100% பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி ஒரு 20-25 டேஸாவே நாங்கள் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அதே சமயம் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்க நீங்க கூட்டியிருக்கீங்க அண்ட் இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் வந்து இந்த மாதிரி அவேர்னஸ் கொண்டு போகாம அவங்களும் வந்து அவங்க வீட்டுல அவங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட இவங்க அந்த மெசேஜை கொண்டு போய் சேர்ப்பாங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் இந்த வந்து நிகழ்ச்சி நடத்தப்படுதுன்னு சொன்னீங்க. ஸோ எனக்கு அது நடத்துறதுக்காக என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024 மக்களவைத் தேர்தல் மிகவும் முக்கியம் பெற்றிருப்பதற்கான காரணம், நம்முடைய தேசத்திலே இந்த 2024 மக்களவைத் தேர்தல் மிக அதிகமான இளைய தலைமுறைகளின் வாக்குகளை கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது மாணவர்களும் இளைய தலைமுறைகள் முதன் முதலில் வாக்களிக்க இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகள் எல்லோரும் நேர்மையாகவும் வாக்கினை சரியாக செய்தோமானால் தேசத்திற்கும் நம்முடைய மக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இந்த உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நேரத்திலே கல்லூரி முதல்வராக மாணவ மாணவிகள் அனைவரும் 100% வாக்களித்து இதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது முதல்வராக எனது கடமை. உங்கள் வாக்கு உங்கள் எதிர்காலம், சரியாக பயன்படுத்துவீர், நம் ஜனநாயகத்தை வெற்றி பெறச் செய்வீர். நன்றி, வணக்கம்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் தேர்தல்களின் மாண்பையையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி.